ஷங்கரோட உதவி இயக்குனராம் முத்து வடுகு அப்படின்னு ஒரு நபர், அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார் போல். அதாவது கலைஞருக்கு பயந்து Rajini வந்து முதல்வன் படத்தில் நடிக்கலை, அவர் தான் முதல்ல நடிக்கிறதா இருந்தது. ஆனால் கலைஞர் கோபித்து கொள்வாரோ என்ற பயத்தில் Rajini அந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு அவர் வந்து பேசியிருப்பார் போல். முதல்வன் படத்தை வந்து தலைவர் Rajinikanth அவர்களை மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம சங்கர் வந்து எழுதியிருக்காரு. இதை அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. தலைவர்கிட்டையும் போய் இந்த கதையை சொல்லும்போது தலைவருக்கு கதையெல்லாம் ஓகே தான், பட் வந்து அந்த கான்ட்ரவர்சியான விஷயம் மாதிரி இருக்கே, நம்ம ஒரு நாள் முதல்வர் ஆகணும் அப்படின்னா ஏற்கனவே அவரை வந்து அரசியல் சம்மந்தப்படுத்தி பல விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுறது வந்து சரியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கூடயும் நல்ல நட்புறவோடு இருக்காங்க. அந்த நேரத்தில் கலைஞர் முதல்வராக இருக்கும் டைம் அப்படி ஒரு படம் வர்றது வந்து சில சங்கடங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் மேலே உள்ள அந்த நட்பின் காரணமாகவும் மரியாதையின் காரணமாகவும் தலைவர் வந்து அந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி அவர் மேலே உள்ள பயம் அப்படின்னுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா கலைஞர் அவர்களே பேசின பல வீடியோக்கள் இருக்குது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி. தலைவரை பக்கத்தில் உட்கார வச்சு கலைஞர் என்ன பேசியிருக்கார் தெரியுமா? Superstar Rajinikanth அவர்களை பற்றி வைரமுத்து பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னார். அவர் வந்து வானத்தில் நட்சத்திரங்களுக்கு பக்கத்தில் போயிட்டுருக்காரு, அவ்வளோ உயரத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு பேசினார். அது வந்து ஒரு அவசரத்தில் கவிதை நயத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் அவர் வந்து நட்சத்திரங்கள்லாம் எப்போவோ பார்த்துட்டாரு. இப்போ நட்சத்திரங்களெல்லாம் தாண்டி சூரியனுக்கு அருகாமையில் சூரியனுக்கு நிகராக அவர் போயிட்டுருக்காரு அப்படின்னு கலைஞர் பேசுவார். பேசிட்டு கூடவே இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. சூரியனுக்கு பக்கத்தில்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து அதை அரசியல் சம்மந்தப்படுத்தி பார்க்க வேணாம், வைரமுத்து எந்த அர்த்தத்தில் சொன்னாரோ அதே அர்த்தத்தில் தான் நானும் சொல்கிறேன் அப்படின்னு கலைஞர் சொல்லியிருப்பார். கலைஞருடைய பேச்சாற்றல் பற்றி நான் சொல்லி தான் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவரே இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னா அப்போது தலைவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்குங்க. அவருக்கு பயந்தெல்லாம் தலைவர் ஒன்றும் முதல்வன் படத்தில் நடிக்காமல் இல்லை. அவர் மேலே உள்ள ஒரு மரியாதை காரணமாகவும் ஒரு நட்பு காரணமாகவும் தலைவர் வந்து அந்த படத்தில் நடிக்கலை. மற்றபடி கலைஞருக்கு பயந்து தான் அவர் அந்த படத்தில் நடிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய். பாட்ஷா படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும். ரகுவரன் வந்து விஜயகுமார்கிட்ட என்ன ரங்கசாமி உன் பையன் பயந்துட்டானா அப்படின்னு கேட்கும்போது அவன் பயந்து நாங்கள் யாருமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தலைவர் பயந்து நம்ம யாருமே பார்த்ததில்லை. ஜெயலலிதா அவர்கள் பீக்கில் இருந்த டைமில் அவங்களையே விமர்சித்து பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஒரு நடிகனாக இருந்து, அரசியல்வாதியாக இருந்து பேசுகிறது வேற, பட் நடிகனாக இருக்கும்போதே தலைவர் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க.
அதே போல் பிரதமர் நரசிம்மராவ் கூட தலைவரை கூப்பிட்டு தலைவரை உட்கார வச்சு இந்த மாதிரி நீங்கள் முதல்வர் வேட்பாளராக இருங்க அப்படின்னு சொல்லியும் கூட அவர் வந்து அதை மறுத்து, நான் முதல்வர் வேட்பாளராலாம் இல்லை, வேண்டாம் எனக்கு இந்த அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க. அவர் பயப்படுறது அப்படின்னா கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் தான். இதை வந்து தலைவரை பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அதனால் கலைஞருக்கு பயந்து தான் அந்த படத்தில் நடிக்கலை, முதல்வன் படத்தில் நடிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கலைஞர் கூட இருந்த அந்த நட்பின் காரணமாக அவர் நடிக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை.